அதோட ஒரு 2 தக்காளி போட்டிருக்கேன். அதோடைய உப்பு மஞ்சள் பொடி போட்டுடலாம், வேகட்டும். அரை கிலோ கத்திரிக்காய் இருக்கும். இந்த கரண்டியில் 2 கரண்டி பாசிப்பருப்பு வேக வச்சுருந்தேன். அதே தண்ணியில் இந்த கத்திரிக்காய் போட்டிருக்கேன், வேகட்டும். அந்த வேகத்துக்குள்ளேயும் அரைச்சி விடுறதுக்கு என்ன சாமான் வறுக்கணும்னு பார்ப்போம் வாங்க. கத்திரிக்காய் பொரிச்ச கூட்டுக்கு அரைச்சி விடுறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 4 மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, இதெல்லாம் நல்லா வறுத்துக்கணும். இதோட தேங்காவும் ஒரு ஸ்பூன் சீரகம் வறுக்காமல் பச்சையாகவே வச்சு அரைச்சி கூட்டில் சேர்த்துட்டிங்கன்னு சொன்னால் டேஸ்ட்டு அபாரமாக இருக்கும்.